இது ஞாயிற்றுக்கிழமை Husband வந்து நான்வெஜ் எடுத்துகிட்டு வரேன்ட்டு கிளம்பிட்டாரு. எங்கள் வீட்டுக்கு அந்த பக்கம் வந்து ஆறு இருக்குது. அந்த பக்கம்லாம் கொஞ்சம் மேகமூட்டமாக இருந்ததுனால அந்த பக்கம் மழை பெஞ்சிருக்கும் போல். இந்த பக்கம் வெயில் அடிக்கவும் வானவில் வந்திருந்தது. ஆனால் நம்ம பக்கம் வந்து நல்லா வெயில் அடிச்சிட்டு இருந்தது. எப்பயும் சண்டே கொஞ்சம் லேட்டாக எந்திரிப்பேன். இன்றைக்கி எப்பயும் போலமே நேரமாக எந்திரிச்சாச்சு. சாப்பாட்டு வேலையை தவிர மீதி வீட்டு வேலையெல்லாம் முடித்து வச்சுட்டு நான் வந்து மோட்டர் போட்டு விட்டு தண்ணி கட்டிகிட்டு இருந்தேன். Husband நான்வெஜ் எடுத்துகிட்டு வரதுனால சரி வந்து சமைச்சிக்கலாம் அப்படின்ட்டு நான் போய் அது வரலும் தண்ணி எடுத்து விட்டு கட்டிகிட்டு இருந்தேன். அப்புறம் அவர் வந்ததுக்கப்புறம் அவர் தண்ணி கட்டிக்கிட்டாரு. நான் வந்து சமைக்க வந்துட்டேன். மட்டன் சிக்கன் ரெண்டுமே எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. சிக்கன் பெப்பர் கிரேவி எப்படின்னு பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு எண்ணெய், கசகசா, கருவேப்பிலை போட்டு சிக்கனை போட்டு விட்டுருங்க. அதுக்கு வந்து அரைக்க வேண்டியது இஞ்சி, பூண்டு, வரமிளகா, சோம்பு, கசகசா, பட்டை, லவங்கம், கொஞ்சமாக தேங்காய், கூடுதலாக மிளகு, இதெல்லாம் அரைச்சி ஊற்றி கொதிக்க விட்டு இறக்கினா பெப்பர் கிரேவி ரெடி.